தேனி கலெக்டர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு சார்பில் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணி முதல் காலவரையற்ற தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு சார்பில் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் வேல்முருகன் தலைமையில் காலவரையற்ற தொடர் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் சேதுபதி ராஜா முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் தாஜுதீன், மாவட்ட துணைத் தலைவர் ரவிக்குமார் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்க ஆர்ப்பாட்டத்தில் கள பணியாளர்களின் நிலம் சார்ந்த அனைத்து பராமரிப்பு பணிகளையும் கருத்தில் கொண்டு இணைய வழி உட்பிரிவு பட்டா மாறுதலில் உள்ள மனித சக்திக்கு மீறிய பணி குறியீட்டினை குறைத்திட வேண்டும் என்றும், துணை ஆய்வாளர் ஆய்வாளர் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும் என்றும், புற ஆதார ஒப்பந்த முறையில் உள்ள உதவியாளர்கள் நியமனத்தை கைவிட்டு புல உதவியாளர்களை காலமுறை ஊதியத்தில் பணியம பணியமர்த்த வேண்டும் என்றும், புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ள நகராட்சிகளுக்கு நகர் நகர சார் ஆய்வாளர் பணியிடங்களை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதிமூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தேனி மாவட்ட தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்பு சங்கம் சார்பில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.